இன்றைக்கி நம்ம வெண்பொங்கல் செய்கிறோம். வெண்பொங்கல் செய்கிறதுக்கு பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இந்த பாருங்க, பாசிப்பயிறு, பாசிப்பருப்பு கால் டம்ளரு. இது நல்லா கலந்துக்கணும். கலந்து பார்க்கும்போது ரெண்டும் கலந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். இதை நல்லா கழுவி ஒன்றுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். 1, 2, 3, 4, 5. 1க்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டு மூடி வச்சு நம்ம ஒரு 4 விசில் வேக வைக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் நெய் ஒத்து வராது. அதனால் நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 2 சீரகம், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, குருமிளகு கொஞ்சம் உண்டன் போடணும். முந்திரி பருப்பு வேணும்னா தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். போட்டு நல்லா இதை கிண்டுவோம். பாருங்க, நல்லா கிண்டியாச்சு. கிண்டுனா இந்த மிளகு எல்லாம் இது மிக்ஸ் பண்ணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சட்னி முருங்கைக்காய் சாம்பார் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் தான் நான் செஞ்சு வைக்கிறேன். சாப்பிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.